சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொளியில் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவர்களுடைய திருமண வயது காலத்தில் எந்த தசாபுத்தியில் திருமணம் யோகம் வரும், அது எப்படி நடந்தேறும் என்பதை விளக்குவதே இந்த காணொளியின் அடிப்படை நோக்கமாகும். அதன் அடிப்படையில் ஹஸ்த நட்சத்திரத்தில் கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு, அதாவது அரசு சட்டத்தின்படி அரசு திருமண சட்டம் வலியுறுத்தும் வகை என்னவென்றால், பெண்ணிற்கு பத்தொன்பது வயது பூர்த்தியாயிருத்தலும் ஆணிற்கு இருபத்தி ஓரு வயது பூர்த்தியாயிருத்தல் அவசியம் என்று அரசு வழிகாட்டுகிறது. அதன் அடிப்படையில் ஜோதிட ரீதியாக அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் இருப்பு திசையாக சந்திர மகா திசையும், அதற்கு அடுத்தபடியாக முறையே செவ்வாய் ராகு திசை என தொடரக்கூடும். இதில் அநேகம் பேருக்கு ராகு திசை நடைபெறும் காலத்தில் பெண்ணிற்கு பத்தொன்பது வயது பூர்த்தியாகி நடப்பில் இருக்கும். அதேபோல் ஆணுக்கு இருபத்தி ஓரு வயது பூர்த்தியாகி நடப்பில் இருக்கக்கூடும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இவர்களுக்கு, அதாவது அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு ராகு திசையில் குரு புத்தியும், ராகு திசையில் புதன் புத்தியும், ராகு திசையில் சுக்கிர புத்தியும் திருமணத்திற்கு ஏற்ற உகந்த காலமாக இருக்கக்கூடும். இதை நீங்கள் தகுந்த அனுபவம் வாய்ந்த ஜோதிடரை அணுகி திருமணத்திற்கான யோக காலங்கள் நடப்பில் இருக்கிறதா, கோச்சார கிரகங்களின் சஞ்சாரத்தில் கோச்சார கிரகங்களின் பார்வை, இணைவு முதலியவையெல்லாம் சரியாக பொருந்தி வருகிறதா என்பதையெல்லாம் ஜோதிடரை அணுகி தெளிவு பெற்று திருமணத்திற்கான முன்னேற்பாடுகளை செய்வது மிகவும் உபயோகமாக இருக்கும் என்று நானும் கூறுகிறேன். அதன் அடிப்படையில் அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு ராகு திசை குரு புத்தியும், ராகு திசையில் புதன் புத்தியும், ராகு திசையில் சுக்கிர புத்தியும் மிகவும் ஏற்றதாக இருக்கும் என்று கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.